கனவுகள் வந்து ஒரு 4, 5 வகை இருக்கு. நினைக்கிறது அடையணும்னு நினைக்கிறது கனவுல வர அளவுக்கு பெரும்பாலும் எல்லா மக்களும் காணுவது குழப்பமான கனவுகள். என்ன குழப்பமான கனவுகள் அப்படின்னா, பகல் கனவு பலிக்காது. எது வந்தாலும் நடக்காதுன்னுவாங்க. பாம்பு இருக்கு. அந்த பாம்பு நம்மள துரத்திட்டு வர மாரி இருந்தா, அதிர்ஷ்டம் துரத்திட்டு வருதுன்னு அர்த்தம். இதுக்கு வேற, அது வேற. ஆனா நமக்கு தெரியாது. சிலது மங்கள காரியத்த கனவுல பார்த்தாச்சுன்னா, ஏதோ வேற ஏதோ கெடுதல் நடக்க போகுதுன்னு ஆப்போசிட்டா எடுத்து சொல்லுவாங்க. சாமி கடவுள வந்து கனவுல வந்தாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு சாமி கூட என் கனவுல வந்ததே கிடையாது. உனக்கு வந்து ஒரு ஏழை ஒருத்தன் வந்து தன் பிள்ளைய எடுத்தாந்து குடுப்பான். நீ வாங்கிட்டு அவன் கேட்கிற அளவுக்கு செல்வத்த குடுன்னு கனவுல வந்து சிவன் சொல்லுவார். ஏற்கனவே இந்த சீன நம்ம பார்த்த மாரி இருக்கே!
ம்.
ஏற்கனவே உங்கள பார்த்த மாரி இருக்கே! நடக்க போறத முன்கூட்டியே காட்டக்கூடியது. நேரடியா தத்ரூபமா அதே சீன். ஏன் அப்படி காட்டுது அப்படின்னா, எல்லாருக்கும் கனவு வந்துராது. சில ராசிக்கு தான் வருது.
கனவுகள் இந்த நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கு. கனவுல இது வருது, அது வருது, இது வந்தா என்ன, அது வந்தா என்ன, கனவு ஏன் சார் வருது, கனவுகள்ல வர்றதெல்லாம் உண்மையா இல்ல நம்ம மனசுல நினைக்கிறது தான் கனவா வருதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி
கனவுகள் வந்து ஒரு 4, 5 வகை இருக்கு. சுத்தமா அத நிராகரிக்கவும் முடியாது. இக்னோர் பண்ண முடியாது. சுத்தமா அத இக்னோர் பண்ண முடியாது. கனவெல்லாம் பெருசு இல்ல விட்டுருங்க அப்படின்னு. எல்லாத்துக்கும் அர்த்தமும் காண முடியாது. சிலதெல்லாம் கரெக்ட்டா இருக்கும். சிலது கரெக்ட்டா இருக்காது. முதல்ல அந்த வகையறாவ பிரிச்சுக்கிட்டா, இது எந்த மாரியான கனவுன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு பேய் படம் பார்த்துட்டு வந்ததுன்னு வச்சுக்கங்க. நைட்ல அலறுமா?
கண்டிப்பா
என்ன வரும் கனவுல?
அந்த பேய் வந்திருக்கும், அந்த பார்த்த அந்த பேய் வந்தது.
அப்ப பார்த்ததுனால தானே வந்தது. அப்ப அது என்ன நெனப்புல இருந்ததோ, அது கனவா வருது. இதுதான் ஒண்ணு. இது மாரி நெனைக்கிறதெல்லாம் வரும். இந்த கனவையே நெனைக்கிறதெல்லாம் வரணும். அந்த அளவுக்கு டீப்பா ஆழ் மனசுல போய் இறங்கணும் நம்மளோட நெனப்பு. அத தான் அவர் வந்து லட்சிய கனவாக அப்துல் கலாம் சொல்லுவார்.
ம்.
கனவு காணுங்கள்னு. அவர் சொல்றது என்னன்னா, நம்ம என்னவா ஆகணுமோ, அந்த மாரி ஆனா மாரி நான் நம்மளோட ஆட்டிட்யூட்லாம் சேஞ்ச் ஆயிடணும். அது வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குதோ, அது வந்து அப்படியே மனசுல பதிஞ்சு போச்சுன்னா, தூங்குனா கூட நான் வந்து ஒரு 10 BMW car கருப்பு கலர சர சர சரன்னு வந்து இறங்கணும். அதில நிக்கணும், நான் இறங்கணும் அப்படின்ற மாரி எனக்கு கனவு வரணும். அதுதான் லட்சிய கனவு. அந்த மாரி இருந்ததுனாக்கா, அது ஓகே. இது பேர் லட்சிய கனவு. என்ன நினைக்கிறோமோ, என்னவா ஆகணும்னு நினைக்கிறோமோ, அது வந்து கனவுல வர அளவுக்கு நம்மளோட தாட் ப்ராசஸ்ஸு ஸ்ட்ராங்கா இருக்கணும். பலமா போய் அமுங்கணும். அப்படியே ஆழ் மனசுல போய் இறங்கும்போது அது கனவா வரும். இது வந்து லட்சிய கனவாக இருக்குது. லட்சியமே இல்லாமல் நினைக்கிறதெல்லாம் கனவாக வர்றது இந்த குழந்தைங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்குது. என்னென்ன நினைக்கிறாங்களோ இந்த குழந்தைங்க சொல்கிற அந்த மாதிரியான விஷயத்தில் குழப்ப கனவுன்னு தான் அதை வச்சுக்கணும். அதை லட்சிய கனவாக வச்சுக்க முடியாது. குழந்தைக்கு அது நினைக்கிறது இல்லை. அப்துல் கலாம் சொன்னது லட்சிய கனவு. அந்த மாதிரி நினைக்கிறது, அடையணும்னு நினைக்கிறது கனவுல வர அளவுக்கு நம்ம வந்து நினைக்கணும். அப்படி வந்ததுன்னா அது வந்து லட்சிய கனவு. அப்புறம் குழப்ப கனவுகள் தான் பெரும்பாலும் எல்லா மக்களும் காணுவது குழப்பமான கனவுகள். என்ன குழப்பமான கனவுகள் அப்படின்னா, இப்போ என்னை பார்க்குறீங்க, நான் ஏதோ காவியில் இருக்கிறேன், இந்த கலரில் இருக்கேன். ரோட்டில் போகும்போது நீங்கள் டிராஃபிக்கில் வந்து ஒரு போலீஸ்காரை பார்க்குறீங்க. அவரோட செய்கை ஏதோ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. இம்ப்ரெஸ்ன்னு சொல்ல வேண்டாம், இம்பேக்ட் ஆகிருக்கு, தாக்கத்தில் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அவரை கடந்து நீங்கள் போயிட்டீங்க. நீங்கள் தூங்கும்போது உங்கள் கனவுல நான் போலீஸ் யூனிஃபார்மோடு வந்துட்டேன்னு நினச்சிங்களேன், நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அது வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு, பிரெயின் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இந்த நிகழ்வும் அந்த நிகழ்வும் சேர்த்து போட்டு அவரை காவிலையும் என்னை வந்து காக்கிலையும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கொலாப்ஸ் ஆகிட்டுருக்குன்னு. இது குழப்ப கனவுகள். அந்த கனவுகளுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் எடுத்துக்க முடியாது. மனக்குழப்பங்கிறது தான் உண்மை, அவ்வளோதான். அப்புறம் வந்து சகுன கனவுன்னு ஒன்று இருக்குது. சகுன கனவுனா நல்லதோ கெட்டதோ நேரடியாகவோ குழப்பமாகவோ கனவுல வரும். அது என்னான்னு சாஸ்திரம் குறிப்பிட்டு எழுதி முடிக்கல. இன்னும் சொல்லப்போனால் இந்த கனவுகளை பற்றி வெளிநாட்டிலையும் இப்போவும் ஆராய்ச்சியிலே இருக்கிறாங்க. நான் முடிச்சிட்டேன், நான் சொல்லி முடிச்சுட்டு அது வந்து 5 வகையான கனவு தான் இருக்குது, அதுக்கு மேலே கனவுகள் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அவங்க இன்னும் கனவுகளை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சகுன கனவுங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற கனவு. இது ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரமும் அதில் வர சம்பவமும் சகுனத்தை காட்டுது. நேரங்கிறது என்னன்னாக்கா அது வந்து எப்போ நடக்கும்னு காட்டும். ஜாம கணக்கில் சொல்லுவாங்க. முதல் ஜாமத்தில், ரெண்டாவது ஜாமத்தில், மூணாவது ஜாமத்தில். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னாக்கா, பகல் கனவு பலிக்காது, எது வந்தாலும் நடக்காதுன்னுவாங்க. பகலுங்கிறது என்ன அப்படின்னா, 6 மணி காலையில் 6 மணிக்கு மேலே எல்லாம் பகல் தான். நீங்கள் 11 மணி வரைக்கும் தூங்கிட்டு கனவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கனவுக்கு வந்து விளக்கம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே வரப்போகிறதில்ல, அது ஏதோ குழப்பம், அதெல்லாம் நடைமுறையில் வராது. அது ஒன்றும் இல்லை. 4:30 to 6 நடந்தால் அது இம்மீடியட்டு, சீக்கிரத்தில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது வார கணக்கில். 3 to 4.5 மாத கணக்கு. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அப்படியே தள்ளி தள்ளி போகுது. பகல்லேருந்து விடியகாலிலேருந்து பேக்கில் போக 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 மிட் நைட்டு வரும்போது எப்படி 1 வருஷம் 2 வருஷன்ற மாதிரி, அது மாதிரி பின்னாடி போகும்போது 5 வருஷம் 10 வருஷம்னு அப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது. இதை காலத்தை குறிக்கிறது. கனவு காண்ற நேரத்தை நம்ம பார்த்தா தான் அதை சொல்ல முடியும். சகுனம், பாம்பு இருக்குது, அந்த பாம்பு நம்மளை துரத்திட்டு வர மாதிரி இருந்தால் அதிர்ஷ்டம் துரத்திட்டு வருதுன்னு அர்த்தம். இதுக்கு வேறு அது வேறு. ஆனால் நமக்கு தெரியாது. ஏன்னா பாம்புக்கும் அதிர்ஷ்டத்துக்கு என்ன சம்பந்தம்? இது சாஸ்திரத்தில் எழுதி வச்சிருக்கு சொல்கிறோம். அப்போ நம்ம பார்க்குற பொருளெல்லாம் எழுதி வச்சிருக்கோமா? இந்த கேமரா பற்றி ஜோதிட சாஸ்திரத்தில் எங்கேயாவது சகுன சாஸ்திரத்தில் எழுதியிருக்குமானாக்கா அப்போ கேமரா இல்லை. இது கனவுல வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் நம்மளால் சொல்ல முடியாது. அது மாதிரி கம்ப்யூட்டர் வருது, கேமரா வருது அப்படின்னா அதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ எல்லா பொருளுக்கும் நம்ம அது தத்துவார்த்தமாக அர்த்தம் எடுத்துக்கலாம். தத்துவார்த்தமாக நம்ம வந்து கேமரானா என்னன்னா எந்த தத்துவத்துக்குள்ளே வருதுன்னு பார்த்து அப்படியே அர்த்தம் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் சொல்ல முடியும். இது அடையாளம் கண்டுபிடிக்கணும். இது முதல்ல இது குழப்ப கனவா அல்லது இது லட்சிய கனவா அல்லது சகுன கனவான்றது அடையாளம் கண்டுபிடிச்சி தான் அதை சொல்ல முடியும். பேசி அந்த கனவுகளை பற்றி விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு தான். ஆக இது சகுன கனவு. சில சுபகாரியம் நடக்கிற மாதிரி இருக்கும். சிலது நேரடியாக எந்த மாதிரியான வருதோ அதே மாதிரியே அர்த்தம் எடுத்துக்கலாம். சிலது ஆப்போசிட்டாக டெத்தை பார்த்தாங்கன்னா சுபகாரியம் நடக்க போகுதுன்னு ஆப்போசிட்டாக சொல்லுவாங்க கனவு. சிலது மங்கள காரியத்தை கனவுல பார்த்தாச்சுன்னா ஏதோ வேற ஏதோ கெடுதல் நடக்க போகுதுன்னு ஆப்போசிட்டாக எடுத்து சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் இருக்குது. இது பேர் சகுன கனவுன்னு பேர். இதுக்கு மேலே வந்து இந்த ஆன்மீக கனவு, அது வந்து இறையருள் கனவுன்னு பேர். எல்லாரும் ஒரு போதையில் ஆன்மீக கிறுக்கா எல்லாரும் காணும் கனவுகள் எல்லாமே இந்த ஆன்மீக ரீதியான இறையருள் கனவுன்னே நினைக்கிறாங்க. சாமி கடவுளை வந்து கனவுல வந்தார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு சாமி கூட என் கனவுல வந்ததே கிடையாது. ஒரு சாமியும் என் கனவுல வந்ததே கிடையாது. வரும்னு நாடி ஜோசியத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அது அதுக்காக காத்துட்ருக்கும். அந்த அந்த கனவுல இந்த ஒரு நான் நினைக்கிற அந்த சாமி வந்து கனவுல வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக காத்துட்ருக்கிறேன். ஒன்றும் அந்த சாமியும் ஒன்றும் கனவுல வரல. ஆக சாமி கனவுல வரும்ன்ற நாடி ஜோசியத்தில் கூட இருக்குது. ஆக வரும். அது அவங்க நினைக்கிற சாமி இது வரப்போகுது. பைரவரை கும்புறாங்க, காளியை கும்புறாங்க, அது வந்து இது வந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி அந்த நினப்புனால வரக்கூடிய கனவுகள் தான். என்னென்ன நினைக்கிறாங்களோ அதுவே கனவாக வருது. கனவுகள் நினைவுகள்னு சொல்லுவாங்க. நினைக்கிறதுனால தான் கனவுகள் வந்ததாக சொல்லுவாங்க. இதை பற்றி எஸ்பிபி நடித்த ஒரு படம் ஒன்று, பழைய காலத்து படம் வந்துதான் என்னன்னே தெரில படம். அது அந்த கனவுகள் நினைவுகள்னு சொல்லிட்டு நினைக்கிறது தான் கனவாக வருதுன்னுவாங்க. அது போல் வரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் கனவு வந்துருக்கும். 63 நாயன்மார்களில் பல பேருக்கு கனவு வந்திருக்கு. கனவுல வந்து சொல்லுவாங்க. பட்டினத்தார் அவருக்கு வந்து கனவுல வந்து உனக்கு ஒரு புள்ள இல்லை, அவருக்கு உனக்கு வந்து ஒரு ஏழை ஒருத்தன் வந்து தன் பிள்ளையை தந்து கொடுப்பான், நீ வாங்கிட்டு அவன் கேட்குற அளவுக்கு செல்வத்தை கொடுன்னு கனவுல வந்து சிவன் சொல்லுவார். அந்த மாதிரி மறுநாள் காலைல ஒருத்தன் வந்து அவனுக்கு ஏற்கனவே டசன் கணக்கு குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தை வந்ததுனால இந்த குழந்தை நீங்கள் வளர்த்துக்கோன்னு எடுத்தாந்து கொடுத்துருவாரு. அவனுக்கு தேவையான செல்வத்தை கொடுத்துருவார். அவன் கனவுலையும் சொல்லிவிடுவார், உனக்கு குழந்தை உன்னால் தாக்கு பிடிக்க முடியாது இவ்வளோ குழந்தைய, அதனால உனக்கு வறுமையை போக்கணும்னா ஒரு குழந்தைய கடைசியாக பிறந்த இந்த குழந்தைய எடுத்து போய் நீ அவர்கிட்ட கொடுத்துரு, அந்த வியாபாரிகிட்ட கொடுத்துரு, வணிகர்கிட்ட கொடுத்துட்டு அவர் கொடுக்குற செல்வத்தை வச்சு நீ நல்லா வாழ்ந்துக்கோன்னு சொல்லிடுவார். சரி, கடவுளே கனவுல சொல்லிட்டாருன்னு எடுத்துன்னு வந்து கொடுத்துருவார். அந்த குழந்தை தான் கடைசியாக வந்து டைலாக் சொல்லிட்டு காணாமல் போயிடும். என்னது, ஊசியாக இருந்தால் காதருந்த ஊசியும் கடைக்கண் வாராதேன்னு சொல்லிட்டு போயிடும். அன்னையிலேருந்து தான் பட்டினத்தார் சொத்தெல்லாம் திறந்து விட்டு அவர் பட்டினத்தாராக துணியை கட்டிட்டு வெளியே வந்துடுவார். ஸோ இது வந்து கனவுல வந்தது. இந்த மாதிரி மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இப்படி பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் கனவுல கடவுள் வராரு. நமக்கும் அதே மாதிரி கடவுள் வந்தால் அதே நம்மளுக்கும் அதே மாதிரி வந்ததா நாமெல்லாம் நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை, நம்ம நினப்புனால வரக்கூடியது தான். அதில் ஒரு சம்பவமோ ஒரு செய்தியோ ஒன்றுமே இருக்காது. நம்மளாம் ஏதோ நினச்சிக்கலாம், அவ்வளோதான். இது ஆன்மீக கனவு. இன்னொன்று இருக்குது, இஎஸ்பி கனவுன்னு சொல்லுவாங்க. இஎஸ்பி கனவு 100வது நாள் அப்படின்னு ஒரு படம்லாம் இருக்குது. 24 மணி நேரம் 100வது நாளாக ஏதோ ஒரு படம். சத்யராஜ் மொட்டை அடிச்சிட்டு இருப்பார் ஒரு படத்தில், பார்த்துருக்கீங்களா?
ம் ம் ம்
மணிவண்ணன் டைரக்ஷன் படம். அப்போ நீங்கள் பிறந்துருக்கீங்களான்னு தெரியல. அந்த படத்தில் வந்து நளினிக்கு கனவு வரும், இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து கொல்ல போகிறாங்க அப்படின்றது. அது இந்த ஆள் கொல்ல போகிறாங்க. ஒரு நாள் நேரில் அந்த ஆள் அதே கோலத்தில் பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கப்புறமா அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடந்துடும். இந்த மாதிரி நம்மெல்லாம் கூட அந்த மாதிரி கனவுகளை வந்து எல்லாரும் கண்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இந்த சீனை நம்ம பார்த்த மாதிரி இருக்கே, ஏற்கனவே உங்களை பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு.
ம்.
அது எவ்வளோ நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஆனால் நமக்கு வந்து அது சடனாக ஞாபகத்துக்கு வராது. நம்ம அப்போ பார்த்ததை வந்து நம்ம கவனத்தில் வச்சுருக்க மாட்டோம், இக்னார் பண்ணிகிட்ருப்போம். இப்போ அதே சம்பவம், அதே சூழ்நிலை, இந்த கலர் ட்ரெஸ்ஸில் இவரை வந்து ஏற்கனவே பார்த்துருப்போம். இந்த கலர் ட்ரெஸ் அவர்கிட்ட இருக்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அவருமே நம்ம பார்த்துருக்க மாட்டோம். முன்ன பின்ன பார்க்காத ஒரு ஆளை பார்த்த மாதிரி இருக்குது, அல்லது ஏற்கனவே பார்த்தவங்கள அவங்கக்கிட்ட இந்த கோலத்தில், இந்த ட்ரெஸ்ஸில், இந்த கலரில் இந்த மாதிரி நம்ம பார்த்த மாதிரி கனவு வருதுன்னா அது பேர் தான் இஎஸ்பி கனவு. அது அமானுஷ்ய கனவு தான். அது நடக்க போகிறத முன்கூட்டியே காட்டக்கூடியது. நேரடியாக தத்ரூபம் அதே சீன். ஏன் அப்படி காட்டுது அப்படின்னா, லைஃப் வந்து ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம் சிஸ்டம் தான் கடவுள் முடிவு பண்ணி வச்சுருக்காரு. எல்லா சீனும் வந்து ஏற்கனவே ஷூட்டிங் எடுத்துட்டார். எல்லா சீனும் ஏற்கனவே கடவுள் எடுத்து வச்சுருக்காரு. பின்னாடி வரப்போகிற சீனை முன்னாடி தெரியாமல் காமிச்சிட்டா எப்படி இருக்கும்? அதுதான் கனவாக இருக்கும். இஎஸ்பிங்கிறது அதுதான். அப்படியே டெட்டோ அதே கலரில் அதே கனவை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இதான் ஆக மொத்தத்தில் 5 வகையான கனவுகள் தான் இருக்குது. அதை நம்ம என்ன சொல்ல வரோம், அத்தனை கனவுகளும் வந்து நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எல்லா கனவுக்கும் அர்த்தம் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்கும் கனவு வந்துடாது, சில ராசிக்கு தான் வருது. அதிகமாக வந்து மகரம் அல்லது கடகம் இதை ராசியாகவோ லக்னமாக கொண்டவர்களுக்கு அதிகமாக இந்த மாதிரியான கனவுகள்லாம் வரும். ரேராக கன்னி ராசிக்காரங்களுக்கு கனவுகள் வரும். மற்றபடி எல்லாருக்கும் கனவுகள் வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த ராசிக்கு அப்படின்னா ராசினா சந்திரன் நிற்கிற இடம். அப்படின்னா மதி, சந்திரனை மதின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய மனசுக்கும் கனவுக்கும் சம்மந்தம் இருக்குதுன்னு அர்த்தமாகுது. ஆக பொதுவாக வந்து நினைக்கிறதுனால தான் கனவு வருதுன்னு. ஏதோ ஒன்று ரெண்டு தான். அதாவது இந்த நான் சொன்ன அந்த ESP கனவுங்கிறதும் அப்புறமா கடவுளோட இறையருள் கனவுன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் அது வந்து மிராக்கலானது, அதிசயமானதாக இருக்குது. சகுன கனவுகள் நான் பாதிக்கு மேலே நமக்கு அர்த்தம் தெரியாமல் போயிடும். ஆக மற்ற கனவுகள்லாம் நம்மளோட மனக்குழப்பங்கள், மனங்களால் நினைக்கிறதுனால வரக்கூடிய கனவுகளாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார், கனவுல இப்ப நீங்க சொன்ன மாதிரி நல்லது நடந்தா கெட்டதா நடக்கிறதும் இதெல்லாம் உண்மைங்களா? இப்போ நல்ல விசேஷம் நடக்கிற மாதிரி வரும்போது கெட்டது வீட்டுல நடக்கிறது.
இல்லை, சகுன கனவுகள் பெரும்பாலும் அப்ளை ஆகிறதே இல்லை.
ஓகே
அதனால தான் அது வந்து பாதிக்கு மேலே நடக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே
அது அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம், ஜஸ்ட் இக்னார் அப்படின்ற நான். வந்தால் கனவு வந்ததுன்னா அதை விட்டுட்டு போயிடலாம், அவ்வளோதான் வழியே. எல்லாத்துக்கும் வந்து நம்ம அர்த்தம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லா நேரத்திலும் அது வராது, அது நடைமுறைக்கு வராது.
ஓகே.
சகுன கனவுகளே நடைமுறைக்கு வராது. அதனால் அர்த்தம் எடுத்துக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது, எல்லா சகுனத்துக்கும் நம்ம வந்து அர்த்தம் நமக்கே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ விதவிதமாக வரும். ஆடு வரும், கோழி வரும் அப்படின்னா ஆட்டுக்கு என்ன பலன், கோழிக்கு என்ன பலன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. அது அவ்வளோ பலன்களை நம்மளால் வந்து யாருமே வந்து எங்கேயும் எழுதி வைக்கல. நம்ம சாஸ்திரங்களே அவ்வளோத்துக்கும் எழுதி வைக்கல. உலகத்தில் யாருமே அதெல்லாம் ஆராய்ஞ்சும் பார்க்க முடியல. அதனால் எல்லாத்துக்கும் நம்ம கனவுகள்லாம் அர்த்தம் தேடிட்டு அலைய வேண்டியதில்லை. தத்துவார்த்தமாக நாங்களாக வந்து யூகிச்சு இதுக்கு இதுவாக இருக்கும், இதுக்கு இதுவாக இருக்கும் அப்படின்னு அவங்களோட கனவுகளை முழுசாக உள்வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கும்.